நியூஸ் செவன் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். ஃபீனிக்ஸ் மனிதர்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் மோகன்ராஜ் பழனி. இன்றைய நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கவிருப்பவர் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆதரவற்ற உடல்களை நல்லடக்கம் செய்து அவர்களுக்கான இறுதி மரியாதையை வழங்கியவர். அது மட்டுமல்லாமல் தொழு நோயாளிகளுக்கு ஆதரவு கரம் நீட்டி வரும் சமூக சேவகர் திருமிகு மணிமாறன் அவர்கள். அவரை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
முதல்ல நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறது, இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆதரவற்ற உடல்களை நீங்க நல்லடக்கம் பண்ணியிருக்கீங்க. இதுக்காக உலக சாதனை புத்தகத்துல நீங்க இடம் பிடிச்சிருக்கீங்க. இது ஒரு சாதனை அப்படின்னு தாண்டி ஒரு மிக பெரும் சேவை. அப்படி உங்களுக்கு கிடைத்த இந்த அங்கீகாரம் பத்தி சொல்லுங்க சார்.
அங்கீகாரம் என்பது கூட உண்மையாக சொன்னால் இறைவன் கொடுத்த ஒரு வேலை. நான் ஒரு வேலைக்காரன் தான் நான்.
அப்படி நீங்க பாக்குறீங்க.
ஆமாம், அப்படிதான் நான் பார்க்குறேன்.
ஓகே.
ஏன்னா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாக ஒரு ஒரு உறவினர் இறந்துட்டாவே கிட்ட நிற்க மாட்டாங்க. ஒரு மாலை போட்டு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவாங்க. ஒரு ஒரு பிரசாதமும் இறந்த உடலை வந்து பிரசாதம் தான் சொல்லுவேன். ஏன் நான் பிரசாதம் சொல்கிறேன்னா, நான் என்னுடைய குருநாதர் வந்து இமயமலையில் இருக்கார். அவர் அகோரி பாபா அவர் பேர். இறந்த உடலை நம்ம எப்படி ஒரு மனிதன் கடவுள்னு நம்ம சொல்கிறோமோ, ஒரு மனிதன் உட உடம்புல தான் கடவுள் இருக்காரு, நீயே கடவுள்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த மனிதன் கடவுள்னு நம்ம சொல்லும் போது அந்த உடலுக்கு எந்த அளவு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், ரெஸ்பான்ஸ் கொடுத்து எந்த அளவு மரியாதை பண்ணணும், இதுதான் என் குரு எனக்கு கற்றுக் கொடுத்தது. இப்போ எப்படி ஒரு கல் சிலையாக்கி அந்த உளியாக்கி அதை கருவறைன்னு சொல்லுவாங்க. அந்த கருவறையில வச்சு கையேற்று கும்பிட்றோம், உயிரோட்டம் கொடுக்குறோம். அப்போ அந்த உயிர் ஓட்டம் இருந்த உடலை இறந்த உடனே அதுக்கு எவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்ணணும். என்னை பொறுத்தளவு நான் அடக்கம் பண்ற ஒரு ஒரு பிரசாதமும் அபிஷேகம் ஆராதனை பண்ணி தான் நாங்கள் நல்லடக்கம் பண்ணோம். இது வரைக்கும் கடந்த இருபத்தி ஒரு ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு உடலை இறைவன் தலைமையில நான் அதுல ஒரு வேலைக்காரன் பிச்சைக்காரனா தான் பணி செய்யறேன். இதுக்கு எல்லாம் அத்தாரிட்டி முழுக்க முழுக்க இறைவன் தான் காரணம். ரெண்டாவது அத்தாரிட்டி யாருன்னு கேட்டீங்களா, என் தாய் தந்தை.
அதுக்கு அந்த நல்ல எண்ணத்துக்கு கிடைத்த அங்கீகாரம், அந்த உலக சாதனை புத்தகத்துல கிடைச்ச உங்களுடைய பேர், அதை பத்தி சொல்லுங்க.
உண்மையுமே நான் இது உலக சாதனையா எனக்கு அங்கீகரிப்பாங்கன்னு தெரியல. அவங்களா பார்த்து என்ன சொன்னாங்க, இந்த சின்ன வயதுல, இளம் வயதுல, நான் பதினாறு வயசுல சர்வீஸ்க்காக வரேன். இப்போ என்னுடைய வயது தற்போது வயது முப்பத்தி ஏழு. இந்த இருபத்தி ஒரு ஆண்டுகள் வந்து சின்ன வயசுல ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு உடல்களை யங் ஏஜில் பண்ண முதல் வேர்ல்டுல நீ தான் அப்படின்ட்டு எனக்கு யூனிக் வேர்ல்டு ரெக்கார்டு கொடுத்தாங்க. குளோபல் அவார்டு கொடுத்தாங்க. அசிஸ்ட் வேர்ல்டு ரெக்கார்டு கொடுத்துருந்தாங்க. இந்த அவார்டு மட்டும் இல்லாத தமிழக அரசு மாநில விருது ரெண்டு விருது கொடுத்துருக்காங்க, தேசிய விருதும் எனக்கு கொடுத்துருக்காங்க. அது இல்லாத ஏழு டாக்டர் பட்டமும் வாங்கியிருக்கேன். இது வரைக்கும் நூற்றி ஐம்பது கோல்டு மெடலிஸ்ட், அதிக அவார்டுகள். என்னை பொறுத்தளவு இது அவார்டுகள் வந்து அவங்க என்னை கூப்பிட்டு மரியாதை பண்றாங்க. அவங்கள நான் கண்டிப்பா நான் நான் ரெஸ்பெக்ட் பண்ணி அவங்கள வணங்குறேன். இதெல்லாம் எனக்கு பெருசா தெரியல. இறைவனுக்கு கிட்ட நான் கேட்குற விஷயமே எனக்கு ஒழுக்கம் தான். என்னை பொறுத்தளவு என்ன ஒழுக்கம்னு சொன்னீங்கன்னா ஒரு நல்ல மனிதனா வாழ்ந்துட்டு போயிடணும்.
தொழு நோயாளிகளுக்கு, தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்டி வரீங்க, அந்த சேவையை பத்தி சொல்லுங்க.
தொழுநோயாளி பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் சார். அந்த காலத்துல புராணத்துல தான் நான் படிச்சிருக்கேன். கிருஷ்ணரே வந்து தொழுநோயால் பாதிக்கப்பட்டாங்க. பாதிக்கப்பட்டு அந்த வேஷத்துல வராங்க. அது எந்த அளவு கொடிய நோய் அப்படின்றத ஒதுக்கப்படுவோம். உண்மையா சொல்லப்போனா தொழு நோயின்ற ஒரு நோய் வந்தா அவன் அவங்க மிகப்பெரிய முக்தி அடையிறவங்க அவங்க எல்லாமே. அதுக்குதான் அந்த தொழு நோயின்ற வார்த்தையே தொழும் நோய், கையேத்து குமர வியாதி. அது அது இறைவனுக்கு சமமான வியாதி, முக்தி கிடைக்கிற வியாதி தான் தொழுநோயாளி. தொழுநோய் பாதிக்கப்பட்டவங்க பாத்தீங்கன்னா கிட்ட கூட பேச மாட்டாங்க, கிட்ட பேச மாட்டாங்க, கிட்ட போய் தொட மாட்டாங்க, ஒரு நல்லது கெட்டது போக முடியாது.
ஆமா,
ஏன்னா மற்ற வியாதி கூட இப்ப ஹெச்ஐவி இருக்கு, கேன்சர் இருக்குன்னா அதெல்லாம் உள்ள இருக்கிற வியாதி. தொழுநோய் வந்து வெளியே காட்டிடும்.
தொழு நோயாளிகள் அப்படின்னா அவங்க யாசகம் எடுக்கிறவங்க, பிச்சை எடுக்கிறவங்களா இருந்தாலுமே இப்படி தான் நம்ம தூக்கி போகிறோம். ஒரு வேளை பற்றக்கூடாது, கை பற்றக்கூடாது அப்படின்ட்டோம். இப்படியெல்லாம் இருக்கிறப்போ உங்கள் வீடியோஸ் எல்லாம் நாங்கள் பார்க்குறப்போ அவங்க கிட்ட நீங்கள் போகிறீங்க, கையெடுத்து அவங்கள கும்பிடுறீங்க, இதுக்கெல்லாம் ஏன் காரணம்?
முக்கிய காரணம் நான் ஒரு தொழு நோயாளி நோயாளியே பார்க்கறதில்ல, நான் கடவுளாக தான் பார்க்குறேன் அவங்கள, இறைவனாக தான் நான் பார்க்குறேன், இறைவனா பார்க்குறேன்.
கடவுளாக பார்க்குறேன்.
ஏன்னா இறைவனே தொழுநோயாளிகிட்ட பிச்சை வாங்கன்னு தான் புராணம் இருக்கு
இதுவரை எவ்வளோ தொழுநோயாளிகளுக்கு நீங்கள் ஆதரவு கரம் நீட்டியிருக்கீங்க?
சார். இது வரைக்கும் நான் இந்த இருபத்தி ஒரு ஆண்டுல வந்து ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட தொழுநோயாளிகளை வந்து நான் இந்தியா முழுவதும், இங்கே மட்டும் இல்லை, தமிழகம் முழுவதும் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் நான் பணிகளை தொடர்ந்து தொண்டுகளை செஞ்சுட்டு இருக்கேன்.
அவங்களுக்கு என்னென்னலாம் பண்ணி கொடுப்பீங்க?
மெயினாக இப்போ ஒரு தொழுநோயாளி ரோட்ல ஸ்ட்ரீட்ல இருக்காருன்னா அவருக்கு அடிப்படை உதவி ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு அவர் வந்து மொ முதல்ல அவர்கிட்ட கேட்போம். ஏன்னா அவங்க சம்மதத்தோட தான் நான் வந்து கஷ்டப்பட்டு எதுமா ஓம்ல சேகத்தெல்லாம் பண்ண மாட்டேன். உங்களுக்கு என்ன அடிப்படை தேவை வேணும்? இப்போ அவருக்கு காயம் இருக்கு, இமிடியேட்டாக ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி அந்த உடலை வந்து குணமாக்கி அந்த புண்ணெல்லாம் க்ளீன் பண்ணி ஓம் இருக்கு. இது தொழுநோய் இல்லைன்னு த தமிழகம் முழுவதும் இருக்கு, இந்தியா முழுவதும் இருக்கு. அவங்கள கேட்பேன், அந்த ஓம்ல சேர்ந்துக்குங்க, உங்களுக்கு அடிப்படை உதவிகள் மாதந்தோறும் நான் கொடுக்குறேன். அதே போல் இது மட்டும் இல்லாத உங்களுக்கு நோய் குணமாயிடுச்சுன்னா உங்களுக்கு தேவையான சிறு தொழில் பண்ணுறதுக்கு ஆடு மாடுலாம் வாங்கி கொடுப்பேன் சார் தொழுநோயாளிகளுக்கெல்லாம். இது வரைக்கும் பண்ண முடியுது.
அதெல்லாம் அவங்களால பண்ண முடியுமா? ஓகே.
அது வந்து என்னுடைய வாடிக்கையான சர்வீஸாக தான் நான் இது பண்ணியிருக்கேன். சர்வீஸ்ன்னு கூட சொல்ல முடியாது, என் கடமை, my duty.
அடுத்ததா உங்களுடைய இந்த சேவை அப்படிங்கிறது எப்படி ஆரம்பிச்சது, அந்த துவக்கத்தை பத்தி சொல்லுங்க.
இதுக்கு முக்கிய காரணம் வந்து இந்த சேவை ஆரம்பிக்கிறது என் தாய் தந்தை. ரெண்டாவது வந்து என்னுடைய பள்ளி பருவத்தில் என்னுடைய ஆசிரியர் தான். என்னுடைய பள்ளி பருவத்தில் லாஸ்ட் பெஞ்ச் நான் தான். படிப்பே எனக்கு மண்டையில் ஏறாது. அப்போ வந்து இந்த நாட்டு நடப்பு பணியெல்லாம் வந்து என்எஸ்எஸ்ன்னு சொல்லுவாங்க.
நாட்டு நலப்பணி திட்டம்.
ஆமாம், அதில் வந்து என்னை இன்வால்வ் பண்ணுவாங்க.
ம்
எங்கள் வாத்தியார் வந்து என்ன பண்ணுவார், போயிட்டு ஒரு செடி நடு, காவா க்ளீன் பண்ணு, அந்த பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணுவாங்க. அப்போ வந்து எல்லாருமே சொல்லுவாங்க உன்னை இப்படிலாம் பண்ணுறாங்க. உண்மையாக சொன்னால் அந்த எனக்கு அந்த சகிப்புத்தன்மை கொடுத்ததே என் ஆசிரியர் தான். ஏன்னா எனக்கு அன்னைக்கு அந்த அந்த மாதிரிலாம் எனக்கு பக்குவம் மனப்பக்குவம் வரவே தான் இன்னைக்கு ஒரு தொழுநோய் பாதிக்கப்பட்டவங்களும் சரி, ஒரு ஆதரவற்ற இறந்த உடலை
அதிக துர்நாற்றம் வரும்.
ஆ ஒரு நாளைக்கே இவ்வளோ இதாக வருது. இறந்து மூணு மாதம் நாலு மாதம் இருக்கிற பிரசாதம்லாம் எங்கள் எடுத்து நாங்கள் வந்து நல்லடக்கம் பண்ணியிருக்கோம். அப்போ அது அப்படியே நெடி ஏறும். அதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா என் ஆசிரியர் தான் சொல்லுவேன். அன்னைக்கு எனக்கு அந்த சகிப்புத்தன்மை என்னை வந்து உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் வந்து கொல்கட்டா நான் மதர் தெரசா ஆசிரமத்தை தேடி போயிட்டு நிர்மலா மேடம் நான் சந்திச்சேன் அந்த கொல்கட்டாவில், மேற்கு வங்காளம். அங்கே தான் மதர் தெரசாவுடைய ஜீவ சமாதி அங்கே தான் இருக்குது. மதர் தெரசா செய்த சர்வீஸ் நான் செய்யணுன்ட்டு நான் கொல்கட்டா பதினாறு வயசுல போயிருந்தேன். மதர் தெரசா மேலே நான் அதுக்கு அதிகமான பற்று வச்சிருந்தேன், லவ் வச்சிருந்தேன் அவங்க மேலே. அவங்க மதர் தெரசா உருவத்தை நான் பச்சை குத்திக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள, ரொம்ப லவ். நான் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு
அவங்களுடைய சேவையை நீங்க அதிகமா மதிக்கிறீங்க.
ஒரு அழகான பெண்மணின்னா நான் மதர் தெரசா தான் சொல்லுவேன். அப்போ வந்து ஒரு வாட்டி நிர்மலா மேடம் என்ன பண்றாங்க, மதர் தெரசா செய்த சாந்தி நகர்னு ஒரு இடம் இருக்குது, தொழுநோய் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கூட்டின்னு போறாங்க. அந்த புண்ணு எல்லாம் க்ளீன் பண்ணி ட்ரெஸ்ஸிங் பண்ணணும். அப்போ என்ன பண்ணும்போது சகிப்புத்தன்மை உங்ககிட்டயே இருக்கு, நீ புதுசாக கற்றுக்க தேவையில்ல, நீ இங்கே தான் வந்து தொண்டு செய்யணும் அவசியம் இல்லை, நம்ம இருக்கிற இடத்துல நீ தமிழ்நாட்டிலே நீங்க இருக்கிற கிராமத்திலே அங்க இருக்கிற தொழுநோயாளிக்கு நீ தொண்டு செய்யலாம், இவ்வளோ தூரம் வந்து நீ கஷ்டப்படணும் அப்படின்றதெல்லாம் அவசியமே இல்லை.
தமிழ்நாட்டில். ஓகே.
ஏன்னா இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா லாங்குவேஜ் பிரச்சனை. அங்க ஹிந்தி பேசுவாங்க, எனக்கு தமிழ் தவிர வேற எதுவும் தெரியாது. தமிழ் அரைகுறை தான், எனக்கு சுத்தமா தெரியாது. ஒரே மொழி தெரியும், அன்புன்ற ஒரு மொழி வச்சுதான் நான் இந்தியா முழுவதும் பதிமூணு ஸ்டேட் சுத்தி இருக்கேன், பதிமூணு சிஎம் சந்திச்சிருக்கேன்.
இந்த மாதிரி தொழுநோயாளிகளுக்கு நீங்க சாப்பாடு எடுத்துன்னு போய் கொடுக்கும் பொழுது அவங்க சாப்பிட முடியல அப்படின்னா அவங்களுக்கு நீங்க ஊட்டியெல்லாம் விட்டுருக்கிறத நாங்க பார்த்தோம்.
ஆ ஊட்டி விட்டுருக்கேன். ஏன்னா இப்போ பொதுவாக தொழுநோயாளிகளுக்கு ஏன் சாப்பிட முடியாதுன்னா, இப்போ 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 நம்ம நார்மலாக இருக்கோம், நம்மளுக்கு விரல் இருக்கு சாப்பிட்றோம். தொழுநோயாளிக்கு என்ன பண்ணும், அந்த நோய் வந்து முதல் வந்து நரம்பு இந்த விரல்ல எல்லாம் அந்த எலும்புலாம் அரிச்சிடும். இதுல பாதி பாகம் இருக்காது, சாப்பிட முடியாது, அள்ளி சாப்பிட முடியாது. அவங்க வந்து ஸ்பூனால சாப்பிடணும், இல்லைன்னா இப்படி வாயை வச்சு இப்படி தட்டு வச்சு வாயை வச்சு தான் சாப்பிடுவாங்க. அது ரொம்ப ரொம்ப கஷ்டமானது. அந்த மாதிரி இருக்கிற மக்களுக்கெல்லாம் நான் நானே ஊட்டி விட்டுருக்கேன். சாப்பாடு ஊட்டி விடுவேன், அவங்களுக்கு குளிக்க வைப்பேன், துணிமணி மாற்றுவேன், அவங்கள எடுத்துன்னு போயிட்டு ஓமில் சேர்த்துருவேன், அவங்களுக்கு தேவையான அடிப்படை உதவிலாம் பண்ணுவேன். பொதுவாக நான் ஒரு நோயாளின்னா அவங்க பார்க்கறதில்ல சார். அந்த நோயில நான் இருந்தால் எனக்கு என்ன ஒரு வலி வேதனை இருக்குமோ அதை உணர்ந்து தான் நான் செய்வேன். அது அவங்கள செய்யறேன்னு நினச்சி ஒருபோதும் நான் செஞ்சதே இல்லை, எனக்கு நானே செஞ்சுக்கிறேன்.
இந்த மாதிரி உங்களுடைய இந்த மகத்தான சேவைகளை அங்கீகரிக்கும் விதமாக நிறைய பேர் உங்களை நேரில் கூப்பிட்டு பாராட்டியிருக்காங்க. அந்த வகையில் குடியரசு முன்னாள் தலைவர் அப்துல் கலாம் ஐயாவை மீட் பண்ண அந்த தருணத்தை பற்றி சொல்லுங்க
சார், நான் இது வரைக்கும் அப்துல் கலாம் சார் ஆறு முறை மீட் பண்ணியிருக்கேன். முதல் முறை மீட் பண்ணது வந்து இங்கே சென்னை அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வரும்போது அவர் என்னை மீட் பண்ணேன். அவர் கேட்டார், ரொம்ப எடுத்தோடனே நான் எல்லா சர்வீஸும் அவர்கிட்ட காட்டுறேன். இந்த சின்ன வயசுலேயே வந்து இவ்வளோ தூரம் நீ சர்வீஸ்க்காக வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்குது, எப்படி உனக்கு இந்த மனநிலை வந்துச்சு ஏ அப்படின்னு இது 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 வந்து கலாம் சாரே கேட்குறாரு என்கிட்ட.
அப்படின்னு கேட்டார்.
அப்போ சொல்கிறாரு, நான் இந்த மாதிரி தொண்டு செய்யணும்னு எனக்கு சின்ன வயசுலேருந்து நான் சுவாமி விவேகானந்தா மதர் தெரசாவை பற்றி சொல்லும்போது வாழும் தெய்வமா நான் உங்களை தான் பார்க்குறேன், உங்களை மாதிரி வாழணும்னு நினைக்கிறேன், நான் வாழ முடியுமான்னு எனக்கு தெரியல, உங்கள் ஆசீர்வாதத்துக்காக நான் வந்தேன், உங்களுடைய உபதேசம் எனக்கு வேணும் அப்படின்னும் போது அவர் சொல்றாரு, மணிமாறன் எப்பயுமே வந்து நீ செய்கிற தொண்டு அது தொண்டு அல்ல, அது கடமை. அது உன்னை பார்த்து மற்றவங்க செஞ்சாதான் உண்மையான தொண்டு. அப்போ நீ விதையா இரு, அந்த விதை வந்து செடியாகி மரமாகி அந்த மரம் வந்து ஒரு பத்து பேருக்கு பயனாவனாதான் அதுதான் உண்மையான தொண்டுன்னார். அதே போல் நான் நான் இந்த மாதிரி தொழுநோயாளிகள் நல்லடக்கம் பண்ணுறதெல்லாம் சார் வந்து பார்த்துட்டு ரொம்ப இன்ஸ்பிரேஷன் ஆகிட்டு எனக்கு ஒரு ஒரு முறை ஆயிரம் ரூபாய் பணம் கொடுப்பாரு. இது வரைக்கும் அப்துல் கலாம் சார்கிட்ட ஆறு முறை ஆறாயிரம் ரூபாய் நான் வாங்கின ஒரே ஆள் நான் தான்.
சாதி மதங்களை கடந்து ஆதரவற்று உயிரிழக்கிறவர்களுக்கெல்லாம் நீங்கள் அவங்களுடைய இறுதிச் சடங்குகளை பண்ணுறீங்க. ஆனால் இந்த மாதிரி இறுதிச் சடங்குகளை பண்ணும்பொழுது மத வழக்கத்தின்படியும் ஒரு சிலர் ஒவ்வொரு சடங்குகளை ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க. அப்படி அவங்களுக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்க, எப்படி பண்ணுறீங்க?
அதே போல் நான் மதப்படி தான் சார் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஒரு முஸ்லீம் இறந்துட்டாருன்னா அல்லாஹ் வேண்டுவேன், ஒரு கிறிஸ்தவரை இறந்துட்டாருன்னா ஜீசஸ் வேண்டிக்குவேன். ஜீசஸ் வேண்டி அவர்கிட்ட கேட்குற விஷயமே என்னன்னா, ஜீசஸ் அவருக்கு முக்தி கொடுங்க, இந்த பிறவியில் இவ்வளோ கஷ்டப்பட்டாரு, அவருக்கு ஞானம் கொடுத்து இந்த உடலையும் வந்து இந்த ஆன்மாவையும் சமாதானமும் சந்தோஷம் கொடுங்கன்னு வேண்டிக்குவேன். மூணு மாதத்தையும் வேண்டிக்குவேன். இது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா திருநங்கையெல்லாம் இறந்துடுவாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூன்று திருநங்கை ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு பேர் வந்து மூன்று திருநங்கைக்கு வந்து நான் நல்லடக்கம் பண்ணியிருக்கேன். அதே போல் சிசுக்கள், குழந்தைகள், ஆஹ் பெத்த பிறந்த குழந்தைகளை வந்து சாலையில் தூக்கி வந்து போட்டுருவாங்க, குப்பையில போட்டுருவாங்க. ஒரு வாட்டி திருவண்ணாமலையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை, அது எனக்கு ரொம்ப என் வாழ்க்கையில ரொம்ப ஒரு பாதிப்பு ஏற்பட்டது.
பாதிப்பை ஏற்படுத்துது.
இன்னைக்கு அந்த குழந்தை என்னோட தான் இருக்கு. பொதுவாக வந்து எல்லாமே சொல்லுவாங்க ஆன்மா இல்லை ஆன்மா இல்லை, அதெல்லாம் போய் ஆன்மா இருக்கு. இப்போ நான் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு உடல்கள் நல்லடக்கம் பண்ணா அதுல குறைஞ்ச நூறு ஆன்மா என்னை சுத்தி போயிட்டு இருக்கும். மெயினா பதினாறு ஆன்மா அதோடைய கண்ட்ரோல்ல தான் நான் இருக்கிறேன், என் கண்ட்ரோல்ல நான் இல்லவே இல்லை. எப்பயுமே நான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு உடல்களை நானா எடுத்துலாம் அடக்கம் பண்ண முடியாது. இது இது சட்ட ரீதியா காவல்துறை அனுமதி பெற்று அனுமதி பெற்று அந்த பிரசாதத்தை முறைப்படி நான் நல்லடக்கம் பண்ணுவேன்.
பிரசாதம்ன்றது அந்த உடல் ஓகே ஓகே.
உடல் பொதுவாக வந்து அவங்க வந்து மயானத்துல வேலை செய்யறவங்க ரொம்ப நாள் வந்து உயிரோடு இருக்க மாட்டாங்க. அதுக்கு காரணம் வந்து எல்லாமே சொல்லுவாங்க பேய் அடிச்சிருச்சு, பூதம் அடிச்சிருச்சு, அது ஒரு சைடு இருக்கும். ரெண்டாவது இன்னொரு சைடு என்னன்னா தான் அந்த நெடி வாசனை சொன்னேன் இல்லைங்களா, அந்த வாசனை தாங்க முடியாத அவங்க ஆல்கஹால் எடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க.
இதே குற்றச்சாட்டு தான் மார்ச்சுரியில் ஒர்க் பண்ணுறவங்களும் இந்த மாதிரி அதிகமாக மது எடுத்துப்பாங்க.
ஆமா, மது எடுக்கலைன்னா அவன் தொடவே முடியாது, தூக்கவே முடியாது அவன் போயிட்டு. ஆனா மது எடுக்கிறது வந்து நல்லது இல்லை, அது உடலுக்கு கேடுதான்.
உடலுக்கு முழுக்க முழுக்க கேடு.
ஆனா அதை எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருக்கா?
அவன் மனநிலை தான். இப்ப எங்க மயானத்திலே மூணு பேர் இருக்காங்க, ரெண்டு பேரும் ஆல்கஹால் எடுக்க மாட்டாங்க, ஒரு ஆள் ஆல்கஹால் எடுப்பார் கம்பல்சரி. எடுத்தாதான் அவர் தூக்கவே முடியும், இல்லைன்னா அவர் போய் படுத்துக்குவார். ஏன்னா அவரால் அந்த வேலையை செய்ய முடியாது. ஏன்னா அங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த கைகள்லாம் நடுங்கும், ஏன்னா நடுங்கும், செய்ய முடியாது. அவங்களுக்கு அந்த அந்த வாசனை வரக்கூடாதுன்றதுக்காக இவங்களை இவங்களே குடிச்சு இவங்களை இவங்களே அழிச்சுக்கிறாங்க. என்னை பொறுத்தளவு மயானத்துல வேலை செய்யறவங்க என்னுடைய கூட இருக்கிற அனைத்து நபர்களுக்கும் நான் ஹரிச்சந்திரன் தான் பேர் வச்சிருக்கேன்.
அந்த இறுதி சடங்குகளை செய்யறவங்க, உடல் அடக்கம் பண்றவங்க.
செய்யறவங்க ஹரிச்சந்திரன். ஆமாம்.
ஓகே,
நான் அரசாங்கத்துக்கு ஒரு பணிவான கோரிக்கை என்ன வைக்கிறேன்னா, தயவு செய்து மயானத்துல வேலை செய்யற அந்த தோட்டி என்ற அந்த வெட்டியான நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த ஹரிச்சந்திரர்களுக்கு வந்து அரசாங்கம் ஊக்கத்தொகை ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மாதந்தோறும் அவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா, இது மட்டும் இல்லாத கிராமந்தோறும் கொடுக்கணும் சார். இப்ப நாங்க கொடுக்குறோன்னு சொல்லுவாங்க, அரசாங்கம் சொல்லுவாங்க. இப்ப வந்து மாநகராட்சி நகராட்சி அப்படின்னீங்கன்னா மின்மயானம்னு இருக்கு. மின்மயானம் வந்து அதை அவங்க வந்து பாத்தீங்கன்னா முனிசிபாலிட்டி ஊதியர், அவங்க ஆஹ் மாநகராட்சி ஊதியர் அவங்களுக்கு கொடுப்பாங்க.
மாநகராட்சி ஊழியரா இருப்பாங்க.
ஆனா கிராமந்தோறும் இருக்கிற சுடுகாட்டுல இருக்கிற அந்த அந்த அரிச்சந்தனம் அந்த தோட்டிகளுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. அவங்க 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 ஏன்னா ஒரு அந்த கிராமத்துல யாருன்னா இறந்து போனாதான் அன்னைக்கு அவங்க வீட்டுல உணவே வரும், சாப்பாடு. ஏன்னா அவங்க அந்த அந்த குழி வெட்டி அந்த அடக்கம் பண்ணாதான் அதுல வர காசு ஏற்ற போய் தான் அவன் சாப்பிடவே முடியும். இப்படிதான் அவன் வாழ்வாதாரத்தை அவன் நடத்திட்டு இருக்கிறான். உண்மையா சொல்ல போனா மக்
ஏன்னா அவங்களுக்கு வேற வேலையும் தரது இல்லைல்ல.
யாரும் கொடுக்க மாட்டாங்க சார்.
ஓகே,
இப்போ ஒண்ணும் இல்லை சார், அவன் இந்த நல்லடக்கம் பண்ணிட்டு நான் ஒரு கட்டட வேலைக்கு போனோம், ஒரு சித்தால வேலைக்கு போனோம்னு சொன்னா வீட்டு ஓனர் ஏன்டா சுடுகாட்டுல வேலை செய்யணும் தூக்காந்து என் வீடு இப்பதான் புதுசா கட்டினுக்கிறேன், நீ எத்தான் அவனை சுடுகாட்டுல வேலை செஞ்சு எத்தான் என் வீட்டுல வேலை வாங்கிறேன் போயா வெளியேன்னுவான். பொதுவா எல்லா பக்கமே அவங்கள அவாய்ட் பண்றாங்க சார்.
அரசாங்கம் இதற்கான நடவடிக்கை எடுக்கணும்னு நாம நம்பலாம் சார்.
கண்டிப்பா இது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணுன்றது ஒரு கோரிக்கை. அதே போல தயவு செய்து நான் தமிழக முதல்வருக்கு வந்து இந்த மாநில சிஎம் இல்லாத ஒரு மனித நேயத்தோட ஒரு மனிதரா மற்ற மனித கஷ்டப்படுற உணர்வு நீங்க புரிஞ்சு இந்த உதவி செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன்.
அடுத்ததா உங்களுடைய சேவைக்கும் உங்களுடைய ஆன்மீக அந்த உணர்வுக்கும் நெருக்கமானவர் நடிகர் ரஜினிகாந்த். அவர் வந்து உங்களுடைய சேவையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் விதமா உங்களுக்கு ஆம்புலன்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு நாங்க நியூஸ்ல எல்லாம் பார்த்தோம். அவரை சந்திக்கும் பொழுது அந்த தருணங்கள் எப்படி இருந்துச்சு?
சார்? ரஜினிகாந்த் சார் சந்திச்சதுல ஒரு பெரிய ஆனந்தம் எனக்கு கிடைச்சது. இது வரைக்கும் ரெண்டு முறை அவரை சந்திச்சிருக்கேன். ஒரு முறை ஆன்மீக ரீதியா வெளியில சந்திச்சிருக்கேன். ரெண்டாவது அவரா வந்து கூப்பிட்டு என்ன வீட்டுல ரெண்டாயிரத்தி இருபதுல வீட்டுக்கு கூப்பிட்டு இருந்தார், நீங்க வீட்டுக்கு வரணும் அப்படின்னு. வீட்டுக்கு கூப்பிட்டு இந்த சின்ன வயசுல இந்த ஆன்மீக ரீதியாகவும் சரி இந்த தொண்டும் சரி எப்படி உனக்கு இப்படிலாம் எண்ணம் தோணுச்சு, எப்படி பண்ற அப்படின்னு கேட்டார். முதல்ல அவர் ரஜினிகாந்த் சார் கேட்ட முதல் விஷயம் என்ன தெரியுங்களா? தாய் தந்தை, அப்பா அம்மா எப்படி இருக்காங்க, அப்பா அம்மா பார்த்துக்கிறியா, ஊருக்கு வந்து நீ உதவி செய்யறதையோ தர்மம் செய்யறதையோ இதெல்லாம் செகண்டு, ஃபர்ஸ்ட் நம்ம பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு நீ என்ன செய்யற அப்படின்னு கேட்டாரு. அப்பா அம்மாவுடைய அருளும் அப்பா அம்மாவுடைய க கருணையும் அவங்க ஆசீர்வாதம் தான் நான் இவ்வளவு நாள் டிராவல் பண்றேன் அப்படின்னு சொன்ன ரொம்ப சந்தோஷப்பட்டேன். உன்னுடைய நல்ல மனசுக்கு உன்னுடைய நல்ல செயலுக்கு நீ நல்லா இருப்ப, அப்படின்னோடனே அவருடைய பாதத்தை வணங்கிட்டு ரொம்ப சந்தோஷம். அவர் பாதம் வணங்கினோடனே என் மேலே ஷோல்டரில் கட்டி பிடிச்சி இப்படி இப்படி வந்து கையை பிடிச்சி இப்படி அணைக்கிறாரு. அவர் கிட்ட போனோடனே ஒரு வைப்ரேஷன் இருந்துச்சு சார். பொதுவாக குருமார்கள்கிட்ட தான் அந்த வைப்ரேஷன் நான் உணர்வேன், அதிக வைப்ரேஷன். அப்போ நான் அவர்கிட்ட சொல்லிட்டு நான் திரும்பி எனக்கு உணவுலாம் கொடுக்குறாங்க, திரும்பி அப்படியே நான் வந்துடுறேன். கொரோனா காலம் வந்துடுது, யாரும் யாரையும் சந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ரெண்டரை வருஷம் உங்களுக்கே தெரியும், உலகமே வந்து ரொம்ப ஒரு ஃபுல்லாக லாக்டவுனில் ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
லாக்டவுன்
பிரச்சனைங்க.
அப்போ உங்களுடைய சேவைகள் இன்னும் அதிகமா தேவைப்பட்டிருக்கும்.
ஆமாம், கோவிட்ல இறந்தவங்களை முந்நூற்றி இருபத்தஞ்சு பேர் கொரோனாவில் இறந்து உறவினர் இருந்தும் கொல்லி போட முடியாத ஒதுக்குனவங்களை முந்நூற்றி இருபத்தஞ்சு பேர் கொல்லி போட்டேன் சார். சொந்த ஒரு மகன் சார். ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு தாய் இறந்துடுறாங்க. டே வாடா, நான் எப்படி உனக்கு நான் பாதுகாப்பு போறேனோ அந்த மாதிரி உனக்கு பாதுகாப்பு போட்டு உங்க அம்மாவுக்கு நீ வந்து கல்பனை எடுத்து கொல்லி போடுன்னு அந்த பையன் விட்டுட்டு ஓட்டான் சார்.
அந்த இறுதி சடங்கு, அந்த இறுதி மரியாதையை கூட கொடுக்கல.
ஆ நான் கொடுக்க மாட்டேன்ட்டேன், நீ எனக்கு வீடியோ காலில் காட்டு சார்ன்றான். அந்த மாதிரி உலகம். அந்த அம்மாவுக்கு நாலஞ்சு கோடி சொத்து இருக்கு, சொத்து மட்டும் வேணும், எங்க அம்மா கொல்லி போட மாட்டேன். அந்த ஆன்மா எவ்வளோ வலி வலிக்கும். அப்ப சொன்ன நீ போயிடு, இந்த நொடியோட அவங்க உங்க அம்மா இல்லை எங்க அம்மா, மகன் நான் தான் ஐயா, பெத்து எடுத்தாதான் மகன் என்பது இல்லை சார். உண்மையான உண உணர்வு, உண்மையான அன்பு, கருணை இருந்தால் தான் சார் மகன். அவங்க இந்த நொடி என் தாய் நீ கிட்ட வராத போயிடு தயவு செய்துன்ட்டு அந்த அம்மாவுக்கு முறையா நல்லடக்கம் பண்ணி இது செய்தி எல்லாம் வெளியே வந்தது சார். அதே போல கோவிட்ல வந்து முன்னூத்தி இருபத்தஞ்சு பேர் நல்லடக்கம் பண்ணுன்னு மூன்று மாவட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் என்னை கூப்பிட்டு கௌரவிச்சு அவார்டு கொடுத்தாங்க. திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் கந்தசாமி சார் என்னை கூப்பிட்டு இருந்தாரு, வேலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர், திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர், ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர், இவங்க எல்லாருமே கூப்பிட்டு எனக்கு அவார்டு கொடுத்தாங்க. கோவிட்டால் நானும் பாதிக்கப்பட்டேன். கோவிட் வந்து அந்த அளவு துன்பத்தை அனுபவிச்சேன். அப்ப அந்த கோவிட் வந்து அவங்க இறந்தவங்களுடைய இறப்பு எப்படி இருந்திருக்குன்னு நான் உண்மையுமே யோசனை பண்றேன். ரொம்ப கொடூரமா இருந்துச்சு.
ரஜினிகாந்த் அவருடைய நீங்க எதிர்பார்த்த ஆசையும் அருளும் கிடைச்சது. ஆனா உங்க சேவைக்கு உறுதுணையா அவர் அந்த ஆம்புலன்ஸ் கொடுத்தார்ல சார், அதை பத்தி சொல்லுங்க.
அப்போ வந்து ஒரு கோவிட் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இறந்தவர் ஆம்புலன்ஸ் கிடைக்கல. ஆம்புலன்ஸ் இல்லாத அவங்க உடலை எடுத்துட்டு போறதுக்கு ஆம்புலன்ஸ் கிடைக்கல.
உடலை எடுத்துட்டு போறதுக்கு
இங்கேருந்து மிஞ்சி போனால் ஒரு இரநூறு மீட்டர் முந்நூறு மீட்டர் சுடுகாட்டுக்கு போனோம். ஆம்புலன்ஸ் இல்லாத நாங்கள் என்ன பண்ணோம், பாடை கட்டி நாலு பேர் தூக்கிட்டு போகிறோம். இந்த செய்தி வந்து வருது. அதை சாரை பார்க்குறாரு. பார்த்துட்டு அவங்க செக்ரட்டரி வந்து அவர் பிஏ வந்து ரஜினி ஃபவுண்டேஷன்லேருந்து எனக்கு கால் பண்ணுறாங்க. ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, எவ்வளோ தொண்டு செய்கிறீங்க, ஏன் ஆம்புலன்ஸ் வரல, என்ன காரணம்னு. இந்த மாதிரி சூழ்நிலை சார், இந்த மாதிரி ஏன்னா அன்றைக்கி வந்து ஆம்புலன்ஸ் டிமாண்டு. ரெண்டாவது இந்த மாதிரி ஒரு ஒரு ஆம்புலன்ஸ் வரணும்னா சாதாரணமாக பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் ஆம்புலன்ஸே வரும். இன்னொன்று இது சாரு நாலேஜுக்கு போகுது. ஐயா நாலேஜுக்கு போனோடனே அவர் என்ன சொல்ற, இவர் ஒரு ஆம்புலன்ஸ் எடுத்து கொடுக்கணும்.
ரஜினி சார் சொல்றாரு.
ஆமாம், ரஜினி சார் அவங்க ஃபவுண்டேஷன்லேருந்தே கூப்பிட்டு சொல்கிறாங்க, சார் வந்து உங்களுக்கு ஆம்புலன்ஸ் கொடுக்கணும்னு. முதல்ல ஃபஸ்ட்டு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் எனக்கு பெரிய வண்டி தான் எனக்கு புக் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. இருபத்தி ஒரு லட்ச ரூபாயிலேருந்து இப்போ நூற்றி எட்டு இருக்கு இல்லைங்களா, அது வந்து என்னால் மெயின்டைன் பண்ண முடியாது. எங்கேயும் போயிட்டு ரோட்டில் நடு ரோட்டில் ஒரு ஓரமாக நிற்க முடியாது. இந்த வண்டி நீங்கள் எடுங்க, இல்லை சிம்பிளாக ஒரு வண்டி வேணும்னு அவர் சொன்னால் அவருக்கு என்ன வேணுமோ அது கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. குரு கிட்ட வாங்கின ஒரு சந்தோஷம் ஆசீர்வாதம் எனக்கு இருந்தது. அப்போ உள்ளே போயிட்டு இறைவன்கிட்ட வேண்டி அவர் கொடுக்குறாரு. நான் சொல்கிறேன், சார் அந்த வண்டி எனக்கு டொனேஷனாக கொடுத்தா நான் வாங்க மாட்டேன், இந்த வண்டியை வந்து எனக்கு பிச்சையாக போடுங்க, பிச்சையாக கொடுத்தா நான் வாங்கிக்கிறேன், உங்கள் கை மேலே என் கை கீழேன்ட்டு. அப்போ தான் அவர் சாவி தூக்கி இப்படி கொடுக்குறாரு. நான் அவர்கிட்ட நான் பிச்சை கேட்குறேன். அப்போ சொல்கிறாரு, அவர் சொன்ன வ விஷயம் இது நான் கொடுக்கல இறைவனுக்கு கொடுக்குறான்னு சொல்லி அண்ணாமலையார் பேரை சொல்லி ஓம் நமச்சிவாயன்னு சொல்லி தான் அந்த சாவி போட்டார் என் கையில். அப்போ தான் நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் அப்போ சொல்லும் போது இந்த காருக்கு உரிமையாளர் அண்ணாமலையார், இந்த காருக்கு உபயதாரர் சூப்பர் ஸ்டார் நீங்கள், இந்த காருக்கு வேலைக்காரன் பராமரிப்பு பிச்சைக்காரன் தான் சார் மணிமாறன் அப்படின்னு சொல்கிறேன். இல்லை, இந்த காருக்கு உரிமையாளரும் உபயதாரம் கொடுத்தவர் எல்லாமே கடவுள் தான், இது நான் இல்லை. அந்த எண்ணம் மைண்ட்லேருந்து எடுத்துடு, இது நான் கொடுக்கல கடவுளை கொடுக்குறாரு. இந்த உன்னுடைய தொண்டு தர்மங்கள் மட்டும் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கணும், என்னுடைய ஆசை அருள் உனக்கு என்னைக்கும் இருக்குன்னு அவர் எனக்கு பிளெஸிங் பண்ணி எனக்கு கொடுத்தாரு. ஒரு குரு கையால் வாங்கின பெருமை சந்தோஷம் எனக்கு என்னைக்கு இருக்கு.
சார், அடுத்ததா நீங்க ஆதரவற்றவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போய் நாம சட்ட ரீதியா அடக்கம் பண்ண பிறகு அவங்க உறவினர்கள் வந்து கேட்டிருக்காங்களா? அந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்திருக்கா?
ஆ நடந்திருக்கு சார். ஒரு ரெண்டு மூணு விஷயம் நடந்திருக்கு. அதில் ஒரு விஷயம் மட்டும் பார்த்தீங்கன்னா மூன்று மாதம் ஆச்சு ஹாஸ்பிட்டலில் இருக்கு. அதுக்கு பிறகு காவல்துறை எங்கிட்ட கொடுக்குறாங்க, நாங்கள் எடுத்து நல்லடக்கம் பண்ணிடுறோம். பண்ணிட்டு எங்கள் பசங்க என்ன பண்ணுவாங்க, நாங்கள் ஒரு ஒரு நல்லடக்கமும் ஃபோட்டோ எடுத்து என்னுடைய ஃபேஸ்புக்லேயும் என்னுடைய இதுலேயும் போட்டுருவாங்க, என்னுடைய பேஜில் போட்டுருவாங்க. அதை வந்து ஒருத்தர் பார்த்துட்டு வந்து என்னுடைய தந்தை வந்து ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு அவர் ஆளை காணோம், காணாம போயிட்டாருன்னு.
காணாம போயிட்டாரு
அப்புறம் அவர் பார்க்குறாங்க, அவர் ஃபோட்டோ எல்லாம் மேட்ச் ஆகுது, நீங்கள் எங்கே புதைச்சிங்கன்னு கேட்குறாங்க. அப்புறம் காவல்துறை அனுமதி பெற்று அந்த இடம் பொச்ச இடம் நாங்கள் காட்டுறோம். காட்டிட்டோடனே அவங்க சரி உங்களுக்கு தோண்டி கொடுக்கணுமா, நீங்கள் ஏன்னா பண்ணணும், ஏன்னா அவங்க கேட்டாங்கன்னா தோண்டி கொடுத்துருவோம், அதுவும் பண்ணுவோம் பண்ணுவோம்.
அப்படியும் பண்ணுவாங்களா?
ஏன்னா அது அது வந்து சட்ட ரீதியாக அது நான் வந்து கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கிட்டு வந்து காவல்துறை அனுமதி பெற்று தான் பண்ண முடியும். அப்போ வந்து அவங்க வந்து அந்த அந்த குழி காட்டுறோம், அவங்க தண்ணி தெளித்து அவங்க நமஸ்காரம் பண்ணிட்டு ஆமாம் சடங்கு மட்டும் அவங்க பண்ணிட்டு லாஸ்ட்டாக என்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, எங்கள் அப்பா தான் நீங்கள் அடக்கம் பண்ணீங்கன்னு ஒரு லெட்டர் கொடுங்க, அதை கொடுத்தாதான் அவருக்கு, ஏன்னா அவருக்கு ஒரு நாலஞ்சு கோடி சொத்துக்கு இது இறந்த சான்றிதழ் வாங்கினாதான் அதை நான் கிளியர் பண்ண முடியும்.
சடங்குகள் மட்டும் பண்றாங்க. ஓ, டெத் சர்டிபிகேட் வாங்கணுன்றதுக்காக வந்திருக்காரு, பாசத்துல வரல.
டெத் சர்டிஃபிகேட்டுக்காக வாங்கியிருக்காங்க. ஆஹ் பாசத்தை வர மாதிரி தான் அவர் முதலே வந்திருப்பாரு, பாசத்துக்கெல்லாம் வரல, அவர் செத்ததெல்லாம் ஃபீல் பண்ணவே இல்லை. கடைசியா அவர்கிட்ட என்கிட்ட அழுதுங்கன்னு சொன்னது என்னன்னா டெத் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துருங்க தயவு செய்து. இதுக்கு தான் அவர் அழுதார அவசியம். தன் தந்தை இழந்துட்டுமேனு ஒருபோதும் அவர் அழுகவே இல்லை.
அப்படியும் இருக்காங்க.
அப்படியும் இருக்காங்க, அப்படியும் இன்னைக்கு உலக வாழ்வுல அப்படியும் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இப்படி நீங்க ஆதரவற்றவர்களுக்கு ஆதரவற்ற உடல்களை நீங்க அடக்கம் பண்றப்போ உயிரோடு இருக்கிறவங்க உங்களுடைய சேவையை பார்த்து, நீங்க அவங்கள பராமரிக்கிறத பார்த்து எனக்கு நீங்க இறுதி சடங்கு பண்ணணும் மகன் ஸ்தானத்திலிருந்து அப்படின்னு யாராச்சும் உங்ககிட்ட கேட்டிருக்காங்களா?
ஆஹ் நடந்திருக்கு சார், ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ரீசனாக பார்த்தீங்கன்னா அவருடைய பேர் வந்து விஸ்வநாதன், கடலூர் மாவட்டம். அவருடைய வயது ஐம்பத்தி ஒன்பது. முப்பத்தி ரெண்டு வயதுலேயே வந்து ஆன்மீகத்துக்காக வந்துடுறாரு. சின்ன வயசுல தாய் தந்தை இழந்துடுறாரு. ஆன்மீக அண்ணாமலையார் நம்பி வந்தது. கடைசியா வந்து நான் நல்லடக்கம் பண்ணி போ பண்ணும்போது அவர் வந்து கூட வந்து சிவபுராணம்லாம் பாடுவார். கடைசியா என்கிட்ட ஒரு ஒரு விஷயம் சொல்றாரு, எந்த சாது சன்னியாசி இறந்தாலும் அன்கிளைண்டு பாடியை தான் போடுவாங்க சார், அனாதை பிணம் தான் போடுவாங்க. பெக்கர் அப்படின்னு எழுதுவாங்க, இல்லைன்னா ஆதரவற்றோர் தான் எழுதுவாங்க. யாரும் வந்து சாது சன்னியாசின்னு எழுத மாட்டாங்க. அப்ப நான் இறந்துட்டேன்னா என்னை வந்து ஒரு அனாதை பணமா அடக்கம் பண்ணக்கூடாது, நான் வாழும் காலகட்டத்திலே உனக்கு வந்து ஒரு உயில் சாஸ்திரம் உனக்கு எழுதி தரேன் அப்படின்ட்டு எனக்கு ஒரு உயில் சாஸ்திரம் வந்து எழுதி கொடுத்திருந்தார். அந்த உயில் சாஸ்திரத்துல என்ன எழுதி கொடுக்குறாருன்னா, தமிழகத்திலே முதல் முறையாக அந்த உயில் சாசனம் இதுதான் அந்த உயில். இது உயில்.
உயில் அப்படிங்கிறது சொத்து இதுக்கெல்லாம் தானே சார் எழுதுவாங்க?
ஆமா சார், பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த உயில் பார்த்தீங்கன்னா சொத்துக்கு தான் எழுதுவாங்க. சொத்து ஏன்னா ஒரு பாகம் வரணும்னு தான் உயில் எழுதுவாங்க. தமிழகத்துல முதல் முறையாக நான் இறந்த பிறகு என் உடலை முறைப்படி ஒரு மகனா இருந்து அடக்கம் பண்ணி கொல்லி வைக்கணும் அப்படின்னு சொல்லி இதுதான் முதல் டைம் அந்த ஒரு சாது சன்னியாசி விஸ்வநாதன்ற ஐயா, சாது சன்னியாசி, ஐம்பத்தி ஒன்பது வயது, இப்போ உடல் ஆரோக்கியத்தை நல்லா இருக்காரு. இறந்த பிறகு என் உடலை எடுத்து நல்லடக்கம் பண்ணன்ட்டு இந்த பத்திரப்பதிவு பண்ணி எனக்கு இந்த பத்திரத்தை என்கிட்ட ஒப்படைச்சாரு. அப்போ அந்த பத்திரம் ஒப்படைக்கும் போது அவர் வந்து ரிஜிஸ்டார் கிட்ட நாங்கள் சொல்றோம், சார் இந்த மாதிரி இவர் இறந்தோடனே உடலை வந்து நான் அடக்கம் பண்ண உயில் கொடுக்கணுன்றாரு, அது சட்ட ரீதியாக எப்படி சார் பண்ண முடியும்னு கேட்டவொடனே அப்போ அவர் என்ன பண்றாரு, எனக்கு ஒரு அஞ்சு நாள் டைம் கொடுங்க தம்பி, இது ஒரு வித்தியாசமா இருக்கு இந்த கேஸு, ஏன்னா எல்லாருமே சொத்து சுகம் தான் எழுதி கொடுப்பான், நீங்க வந்து உடலை எழுதி கொடுக்குறது வந்து தமிழகத்திலே இதுவரை யாரும் பண்ணலை, புதுசா இருக்கு, நான் எங்களுடைய சுத்தி கேட்டுட்டு உனக்கு கண்டிப்பா சொல்றேன்னு சொன்னேன்.
பண்ண முடியும். ஓகே.
அஞ்சு நாள் கழிச்சு திரும்பி எனக்கு ரிஜிஸ்டார் கூப்பிட்டு,
இப்போ இவருக்கு குடும்பம் அப்படியெல்லாம் இருக்குமா?
இல்லை இவர் குடும்பம் எதுவுமே இல்லை, இவரை வந்து திருமணம் பண்ணிக்கல இவர்.
அடுத்ததா நம்முடைய மாநில அரசும் மத்திய அரசும் உங்களுக்கு விருது கொடுத்து உங்களை அங்கீகரித்த, உங்களுடைய சேவைக்கு அங்கீகரித்த அந்த நிகழ்வுகள், அந்த விருதுகள் பத்தி சொல்லுங்க சார்.
சார் விருதுகள்னு பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்கும் நூற்றி ஐம்பது விருது வாங்கியிருக்கேன். மாநில விருதுன்னு மூன்று விருது வாங்கியிருக்கேன். தேசிய விருது நாலு விருது வாங்கியிருக்கேன்.
தமிழ்நாடு அரசு கிட்ட இருந்து வாங்கினது.
ஆமாம், தமிழ்நாடு அரசு கையால் வாங்கின விருது வந்து மூன்று விருது. இந்தியாவில் வந்து பதிமூணு ஸ்டேட் நான் சுற்றி இருக்கேன். பதிமூணு ஸ்டேட்டில் இருக்கிற சிஎம்மும் நான் சந்திச்சிருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா சிஎம் வந்து சார் பினராயி விஜயன் சார் சந்திச்சிருந்தேன். இந்தியாவில் பதிமூணு C M Pondicherry C M Rangasamy sir, Narayanasamy, Andhra C M Jaganmohan Reddy, Telangana C M.
பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு இந்த சேவைகள் தொடர்பா இப்போ எல்லாருமே சம்பாதிக்கணும் அப்படின்னு ஓடிட்டு இருக்கிற உலகத்துல சேவைக்கு நாம் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னா என்ன சொல்லுவீங்க?
நம்ம எந்த அளவு தர்மம் பண்றோமோ நம்ம நம்முடைய முன்னோர்கள் நம்ம வர சன்னதிகளுக்கு நம்ம விட்டுட்டு போற மிகப்பெரிய சொத்து. நீங்க பணம் காசு சம்பாதிக்கலாம் கூட பரவாயில்ல, சொத்து சுகம் சம்பாதிக்கலாம் கூட பரவாயில்ல, தயவுசெய்து பாவத்தை சம்பாதிச்சு வச்சுட்டு போயிடாதீங்க. அவன் அவன் லாஸ்டா கேட்பான், என்ன பாவம் பண்ணாரோ என்ன புண்ணியம் பண்ணாரோ தெரியல, அவருடைய பாவம் புண்ணியம் தான் நீங்க நான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பேரனா இருந்து எல்லாருமே கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைக்கு நம்முடைய சன்னதிகளை தள்ளப்பட்டுறாதீங்க. தயவுசெய்து உங்களால முடிஞ்சா தர்மம் செய்யுங்க, இல்லையா அமைதியா இ- இயற்கை நீதியா இறைவன் திருப்பாதான் நம்ம சேர்றது நல்லது.
உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்க நன்றி. உங்களுடைய சேவைகள் மூலமா இன்னும் ஏராளமானோர் பயன்பெற ஃபீனிக்ஸ் மனிதர்கள் குழு சார்பாக வாழ்த்துக்கிறோம் சார்.
வணக்கம் சார். அதே போல ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன், தயவுசெய்து இந்த உலகத்துல யாருமே அனாதை இல்லை. நான் உயிரா இருக்கிற வரைக்கும் நான் அவங்களுக்கு ஒரு உறவா இருந்து, ஒரு மகனா இருந்து, ஒரு சகோதர சகோதரியா இருந்து, அவங்களுக்கு நான் ஒரு உறவா இருந்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையும் இந்த தொண்டு செய்ய இறைவனுக்கும் என்னுடைய தாய் தந்தைக்கும் குருநாதருக்கும் நன்றி தெரிவித்து அவங்களோட பாதத்தை வணங்குறேன் சார். நன்றி சார்.
ஓகேங்க சார்.
ஹரி
உங்களுடைய நல்ல நோக்கங்கள் நிறைவேற வாழ்த்து.
Thanks sir. Hari Om Hari.
நேயர்களே, மீண்டும் மற்றொரு ஃபீனிக்ஸ் மனிதர்கள் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.